Hi viewers, welcome back to our channel. So இன்றைக்கி வந்துட்டு அமேசான்லேருந்து வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வந்திருக்கு. இதை தான் இப்போ ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ யூஸ்வலாகவே எனக்கு வீட்டுக்கு தேவையான சில எசென்ஷியல் ஐட்டம்ஸ் வந்துட்டு நான் அமேசானில் ஆர்டர் போடுவேன். அதே மாதிரி அமேசான் ஃப்ரெஷ்லேயும் வந்து ஆர்டர் போடுவேன். அதில் இந்த டைம் வந்து வீட்டுக்கு தேவையான மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் வந்துட்டு நான் அமேசானில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது என்ன அப்படின்னா Walvia washing machine cleaner. So யூஸ்வலாகவே வந்துட்டு வாஷிங் மிஷினில் வந்து பார்த்தோம்னா லைம் ஸ்கேல் அதே மாதிரி அழுக்கெல்லாம் போய் அடியில் வந்து தங்கியிருக்கும். ஸோ இது நாளடைவில் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வாஷிங் மிஷின் வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் வந்து கொஞ்சம் பாதிச்சிரும், ஒர்க் ஆகுறதுல ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரியே நிறையா வந்துட்டு அழுக்கெல்லாம் சேரும்போது நம்ம துணி வாஷ் பண்ணாலும் ஒன்று தான், வாஷ் பண்ணலைனாலும் ஒன்று தான். ஸோ அந்த மாதிரி நிறையா இஷ்யூஸ் வந்து அதிலேருந்து வரும். அதே மாதிரி ஒரு மாதிரி பேட் ஆர்டர் அந்த மாதிரிலாம் வரும். ஸோ அந்த மாதிரி உங்கள் வாஷிங் மிஷினில் இருக்குது அப்படின்னா இது வந்து நான் டெஃபினட்டாக வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். அமேசானில் நிறையா கிடைக்குது, இதே மாதிரி வெளியிலையும் நிறையா கிடைக்கும். அதே மாதிரி வந்து எல்ஜினா எல்ஜி தனியாக கொடுக்குறாங்க, வேர்ல்பூல்னா வேர்ல்பூலுக்கு தனியாக வந்து பவுடர்ஸ் வந்து வருது. அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து பார்க்கும்போது இது வந்து எனக்கு ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒன் இயருக்கு இந்த ஒரு பாக்ஸ் வாங்கினா ஒன் இயருக்கு போதும். இந்த மாதிரி நமக்கு டேப்லெட்ஸ் ஆட்டம் வந்துடும். ஸோ இது வந்துட்டு நம்ம ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் ஒரு டேப்லெட் போட்டாலும் ஓகே. ரொம்ப நாள் போடாமல் இருக்கோம் அப்படின்னா, இல்லை மந்த்லி ஒன்ஸ் ரொம்ப துணி லோட் போடுறோம் அப்படின்னா, உங்கள் வாட்டரோட குவாலிட்டி வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்னா ஒட்டுக்கா வந்து ரெண்டு டேப்லெட் ஒன் மந்த்துக்கு அந்த மாதிரி போட்டு கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இது போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா வாஷிங் மிஷினில் இருக்கக்கூடிய லைம் ஸ்கேல் எல்லாமே வந்துட்டு ரிமூவ் ஆகி வெளியே வந்துடும், ஃப்ளஷ் அவுட் ஆயிரும் தண்ணி வெளியே வரும்போது. அதே மாதிரி உள்ளே என்ன அழுக்கு இருந்தாலும் அது எல்லாமே இதாகி வெளியே வந்துடும். இது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஸோ இது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து உங்களுடைய மிஷினில் வந்து ஹாட் வாட்டர் இது செட்டிங் இருக்குன்னா ஹாட் வாட்டர் செட்டிங் வந்து தயவுசெய்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணும்போது இதோட இது ரிசல்ட் வந்து இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். நான் யூஸ்வலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து ஹாட் வாட்டர் செட்டிங் தான். ஸோ இது ரெண்டு டேப்லெட் போட்டு நான் ஹாட் வாட்டர் செட்டிங்கில் போட்டுருவேன். இது என்ன ஆயிரும்னா கரைஞ்சு தண்ணியெல்லாம் இது மிக்ஸ் ஆகி வாஷ் அவுட் ஆகி வெளியே வந்துடும். ஸோ இது இந்த ப்ராடக்டோட நேம், இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய அமேசானில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ், நம்ம ஹவுஸ் ஹோல்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.